ஒரு ஊர்ல ஒரு திருடன் இருந்தானா. அவன் அந்த பகுதி மக்களின் உடைமைகளை திருடி சந்தோஷமா வாழ்ந்து வந்தானா. அந்த பகுதி மக்கள் தங்கள் உடைமைகள் அடிக்கடி திருட்டு போனதால் மன்னரிடம் சென்று புகார் செய்தார்களாம். மன்னர் சிறிது நேரம் யோசித்துவிட்டு படைத்தளபதியை அழைத்து, கொஞ்ச படை வீரர்களுடன் நீங்களும் சென்று காவலுக்கு இருந்து அந்த திருடனை பிடியுங்கள் என கட்டளை பிறப்பித்தாராம். உடனே தளபதியும் கொஞ்ச படை வீரர்களும் அந்த பகுதியின் காவலுக்கு புறப்பட்டார்களாம். காவல் பலமாக இருந்ததால் திருடனுக்கு திருட முடியவில்லையாம். அடடா, எங்கு திருட சென்றாலும் காவல் பலமாக இருக்கிறதே, என்ன செய்வது என திருடன் யோசித்தானாம். கையில் சாப்பாட்டுக்கு கூட திருடனுக்கு பணம் இல்லையாம். இப்போது திருடனுக்கு ஒரு யோசனை வந்ததாம். நாம் இந்த ஊர் கோவிலின் பூசாரி போல் வேடமணிந்து கொண்டு கோவிலுக்கு சென்று சாமியின் நகைகளை திருடி வாழ்க்கையில் செட்டில் ஆகிவிட வேண்டும். பிறகு திருட்டே செய்யாமல் இருந்து கொள்ளலாம் என நினைத்தானாம். அதன்படி பூசாரி வேடமணிந்து கோயிலுக்கு சென்று நகைகளை கொள்ளையடித்துவிட்டு வெளியேறும் போது அரசரின் படை வீரர்கள் அவனை பார்த்து துரத்த ஆரம்பித்தார்களாம். அவர்களிடமிருந்து தப்பிக்க நினைத்த திருடன் ஓடி பக்கத்து ஊர் சென்று விட்டானாம். அங்கே ஆற்றங்கரையில் பெரிய அரச மரம் இருந்ததாம். அந்த மரத்தின் பொந்தில் திருடன் திருடி வந்த நகைகளை வைத்துவிட்டு ஓடி வந்த களைப்பில் மரத்தடியில் படுத்து உறங்கிவிட்டானாம். மறுநாள் காலை அந்த வழியாக சென்ற மக்கள் திருடன் தாடி மீசையுடன் இருப்பதை பார்த்து சாமியார் என நினைத்து வணங்க ஆரம்பித்தார்களாம். பின் தங்கள் கஷ்டங்களை சொல்லி அதற்கு பரிகாரம் கேட்டார்களாம். திருடனும் தனக்கு தெரிந்த எளிய பரிகாரங்களை கூற அந்த பரிகாரங்களை செய்த மக்களுக்கு அவர்கள் கஷ்டம் விலகியதாம். அதனால் சாமியாரின் புகழ் அந்த ஊர் முழுவதும் பரவியதாம். பின் நிறைய மக்கள் பரிகாரம் கேட்க சாமியார் முன் கூடினார்களாம். ஏற்கனவே குறி கேட்டு கஷ்டம் விலகிய மக்கள் பரிசு பொருட்கள், சாப்பாடு வகைகள் என சாமியாருக்கு கொடுத்தார்களாம். சாமியாருக்கு என தங்குவதற்கு ஒரு குடிசையும் கட்டி கொடுத்தார்களாம். இதையெல்லாம் பார்த்து மகிழ்ச்சியில் திளைத்த திருடன், நாம் இங்கே சாமியாராகவே தங்கிவிட வேண்டியதுதான், பின் நாம் கொள்ளையடித்த ஒவ்வொரு நகையாக விற்று சந்தோஷமாக இருக்கலாம் என எண்ணினானாம். அதன்படியே மக்களுக்கு குறி சொல்வது, பரிசு பொருட்களை பெற்று சந்தோஷமாக இருப்பது என வாழ்க்கையை தொடர்ந்த திருடன் தான் திருடிய சாமியின் ஒரு நகையை விற்க பட்டணம் புறப்பட்டானாம். அங்கே செல்லும் வழியில் மக்கள் சாமி எங்க போறீங்க எங்க போறீங்க என கேட்க திருடனுக்கு சங்கோஜமாய் இருந்ததாம். பட்டணம் சென்று நகையை விற்ற பின் தன் தாடி மீசையெல்லாம் எடுத்துவிட்டு சாதாரண மனிதனானாம் திருடன். இப்போ மக்களுக்கு நம்மை அடையாளம் தெரியாது, நாம் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம் என யோசித்த திருடன், நாம் சாமியாராக இருந்தால் தானே அந்த ஊரில் நமக்கென உள்ள வீட்டில் இருக்க முடியும் என சிந்தித்தானாம். அதற்கு என்ன செய்வது என யோசித்த திருடன் தான் முன்பு இருந்தது போல ஒட்டு தாடி மீசைகளை வாங்கி ஒட்டி கொண்டானாம். நாம் இவ்வாறு வெளியூர் வரும்போது சாதாரண மனிதனாக வெளியே வரலாம், அந்த வீட்டில் இருக்கும்போது சாமியாராக இருக்கலாம் என முடிவெடுத்த திருடன் வீட்டிற்கு சென்றானாம். திருடன் கோவில் நகைகளை திருடியதை கண்டுபிடித்து விட்டீர்களா என தளபதியிடம் மன்னர் கேட்க, தளபதி, அரசே, திருடன் கோவில் நகைகளை திருடிக் கொண்டு வெளியூருக்கு சென்றிருக்க வேண்டும். ஏனெனில் அந்த ஊரில் திருடன் கோவில் நகைகளை திருடிய பின் திருட்டு நடைபெறவில்லை. ஆகவே நம் ஒற்றர்களை பக்கத்து ஊர்களுக்கு அனுப்பி அங்கே வெளியூர்காரர்கள் புதிதாக வந்து தங்கியிருக்கிறார்களா என விசாரிக்கச் சொன்னேன். பக்கத்து ஊருக்கு புதிதாக சாமியார் வந்திருக்கிறார் என துப்பு கிடைத்திருக்கிறது. அங்கே சென்று பார்க்க போகிறேன் என்றாராம் தளபதி. அவ்வாறே செய்யுங்கள் என்றாராம் மன்னர். அதன்படியே அடுத்த நாள் பக்கத்து ஊருக்கு தளபதியும் இரண்டு படை வீரர்களும் மாறு வேடத்தில் சாமியாரை பார்க்க சென்றார்களாம். தளபதி சாமியாரிடம் பேச்சு கொடுக்க, சாமியார் திருடன் தப்பித்து ஓடிய நாளில்தான் இந்த ஊருக்கு வந்திருக்கிறார் என்பது தெரிந்ததாம். பின் தளபதியும் படைவீரர்களும் ஊர் திரும்பினார்களாம். தளபதிக்கு சாமியார்தான் திருடனாக இருப்பான் என்ற சந்தேகம் எழுந்ததாம். ஆனால் அந்த ஊர் மக்கள் சாமியாரை ஆஹா ஓஹோ என்று பாராட்டுகிறார்களே, சாமியார்தான் திருடன் என்பதை எப்படி நிரூபிப்பது என யோசித்தாராம். அப்போது தளபதிக்கு ஒரு யோசனை தோன்றியதாம். அதன்படியே அடுத்த நாள் 3 படை வீரர்களுடன் மாறு வேடத்தில் சாமியாரை சந்திக்க சென்றாராம். அப்போது சாமியார் மக்களுக்கு குறி சொல்லிக் கொண்டிருந்தாராம். அங்கே சென்ற தளபதி, சாமியாரை எனக்கு நன்றாக தெரியும். எங்கள் ஊரில் காணாமல் போன என் ஆட்டுக்குட்டியை சாமியிடம் வேண்டி மந்திரம் போட்டு கண்டுபிடித்துக் கொடுத்தார் என்றாராம். மக்கள் அனைவரும் சாமியாரை அதிசயித்து பார்த்தார்களாம். அப்போது ஒரு படைவீரர் சாமியாரை பார்த்து, ஐயா, எங்கள் ஊரில் சாமியின் கிரீடம் திருடு போய்விட்டது, அதை கண்டுபிடித்து தாருங்கள் என்று கேட்டானாம். அதற்கு சாமியார், என்ன செய்வது என்று தெரியாமல் வீட்டிற்குள் சென்று மந்திரம் போடுகிறேன் என வீட்டிற்குள் சென்றாராம். இப்போது நாம் கிரீடம் கொடுக்காவிட்டால் போலிச்சாமியார் என்பார்களே என எண்ணிய திருடன் தான் திருடி வைத்திருந்த கிரீடத்தை கொண்டு போய் கொடுத்தானாம். அதை வாங்கி பார்த்த படைவீரர், இதுதான் அந்த கிரீடம் என பல முறை சாமியாருக்கு நன்றி சொன்னானாம். அங்கிருந்த அனைவரும் அதிசயித்து பார்த்தார்களாம். இப்போது இரண்டாவது படைவீரர் சாமியாரிடம், என் மனைவியின் வைர அட்டிகையை காணவில்லை, அதை கண்டுபிடித்து தாருங்கள் என்றாராம். இப்போது சாமியார் வீட்டிற்குள் சென்று வைர அட்டிகையை எடுத்து வந்து கொடுத்தாராம். இரண்டாவது படைவீரரும், இது என் மனைவியின் வைர அட்டிகைதான் என சந்தோஷமாக வாங்கி கொண்டானாம். இப்போது மூன்றாவது படைவீரர் சாமியாரிடம், சாமி, என் மனைவியின் முத்து மாலை தொலைந்து விட்டது, அதை கண்டுபிடித்து தாருங்கள் என்றானாம். முன்பு போல் சாமியார் வீட்டுக்குள் சென்று முத்து மாலையை எடுத்து வந்தாராம். இப்போது மூன்றாவது படைவீரர் ஆர்வ மிகுதியால் முத்து மாலையை சாமியாரிடமிருந்து பிடுங்க அது சாமியாரின் தாடியில் மாட்டிக்கொண்டதாம். அதை வெடுக்கென இழுத்தாராம் மூன்றாவது படைவீரர். இப்போது சாமியாரின் தாடி கையோடு பிடுங்கிக் கொண்டு வந்ததாம். இப்போது சாமியாரின் வேடம் கலைந்ததாம். தளபதியும் படைவீரர்களும் தங்கள் வேடத்தை கலைத்து, இந்த சாமியார் ஒரு போலி சாமியார், எங்கள் ஊர் சாமியின் நகைகளை திருடிய திருடன் என்று கூறினார்களாம். அப்போது மக்கள் அனைவரும் அந்த போலிச்சாமியாருக்கு தரும அடி கொடுத்து தளபதியிடம் பிடித்து கொடுத்தார்களாம். தளபதி, நீங்கள் ஆராயாமல் அனைவரையும் நம்பாதீர்கள். நீங்கள் கொஞ்ச நாள் விட்டால் இந்த சாமியார் உங்கள் உடைமைகளையும் திருட ஆரம்பித்திருப்பான் என்றாராம். பின் அந்த போலிச்சாமியாரையும் அவன் திருடிய கோவில் நகைகளையும் அரசரிடம் ஒப்படைத்தாராம் தளபதி. மன்னர் அந்த போலிச்சாமியாருக்கு தண்டனை வழங்கினாராம். நாமளும் நம்ம வாழ்க்கையில இப்படி போலித்தனமாய் இருப்பவர்களை நம்பி ஏமாறாம புத்தி கூர்மையுடன் உழைத்து வாழ்ந்தால் நம்ம வாழ்க்கையில முன்னேறலாம்ங்கிற உண்மையத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள் பெட் டைம் ஸ்டோரிஸ்ங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு, அதையும் பாருங்க. பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.